வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிந்து கொள்ள வாசுவின் வேத மலர்ச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைக்கு மே ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதுவண்ண தவ மையம் இல்லை. இன்னைக்கு அன்பு பொங்கல் அப்படின்னு மகரிஷியாவோட தலைப்பில் இருக்கு ஒரு கவிதை பார்ப்போம். அருள் மூலம் பொருள் உயர்த்தும், பொருள் மூலம் அருள் உயர்த்தும். அறம் பொருள் இவ்விரண்டாலும் அறம் ஒழுக்கம் இவை உயர்த்தும். அருள் வழியே அறிந்தோரும் அது அவர் பின்னர் அறிவோரும் அறிவு வறியோரும் அருள் வழியில் வாழும் நாம் அனைத்துயிர் அனைத்துலகும் பொங்கும் நாள் அப்படிங்கிறார். எப்போ அன்பு பொங்கும் அப்படின்னா மகரிஷி சொல்றாங்க, அருள் வழியில் வாழும் நாள் அனைத்துலகும் பொங்கும் நாள் அப்படிங்கிறார். என்ன பொங்கும் நாள்னா, பொங்கல் எப்படி பொங்கி வருது, பொங்கி வந்தா எவ்வளோ சந்தோஷம் ஏற்படும், மனசுக்குள்ள பூரிப்பு இருக்கு இல்லையா, அது எப்போ அந்த மனசுக்குள்ள பூரிப்பு வரும் அப்படிங்கிறது மகிழ்ச்சியா சொல்றாரு. அதாவது அருள் மூலம் பொருள் உயர்த்தும். ஏன் அருள் மூலம் பொருள் உயர்த்தும்? உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, உயிரை கொன்று உள்ள தள்ள வேணாம்னு சொல்றோம் இல்லையா? ஏன் உயிரை கொண்டு உள்ள தள்ள வேண்டாம்? ஆனால் ஒரு உயிர் கொல்லும் போது என்னை வெட்டிக்கோ அப்படி தலையை கொடுக்கும். அது என்ன பண்ணும், எப்படியா நம்ம தப்பிச்சு போகணும். பா அவ்வளோ அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம் இருக்கும் அதில் வெளியே போகிறதுக்கு. அப்படி வெளியே வர முடியல அப்படின்னா இறந்தாலும் அந்த அந்த ஆக்ரோஷத்தோடு அந்த உயிர் அந்த மாமிசத்தில் அந்த பதிவு இருக்கு. இது ஒரு பெரிய ஞானி சொல்றார் ஃபாரின்ல, ஒரு நல்ல பேர், மிருகங்களின் சடலங்களை உண்பதற்கு என் வயிறு ஒன்றும் சுடுகாடு கிடையாது அவர் மாமிசம் சொல்றார். அப்போ அந்த ஒரு மிருகத்தை கொல்லும் போது அதோட உணர்ச்சிகள் எவ்வளோ இருக்குமோ அவ்வளோ மனிதனுக்கு வரும். அப்படிங்கிறதுனால தான் நான்வெஜ்ஜை தவிர்க்கும், அதாவது ஆன்மீகத்திற்கு நான்வெஜ் தவிர்க்கிறாங்க நிறைய பேர். அதே மாதிரி தான் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அருள் மூலம் பொருள் உயர்த்தும், அருள் மூலம் பொருள் உயர்த்தும் அப்படின்னா இந்த எப்படியாவது சம்பாதிக்கலான்றான் பாருங்க, இப்படிதான் சம்பாதிக்கணும் இருக்கான் பாருங்க, அந்த வித்தியாசம். அதாவது அடுத்தவனை ஏமாத்தி சம்பாதிக்கிற ச சம்பாத்தியம் எல்லாம் பின் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. நேர்மையான முறையில் சம்பாதிக்கிறதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்கிறது இல்லை. அதாவது நேர்மை ரொம்ப நேர்மை இப்போ கடைபிடிக்க முடியாது இல்லை. ஆனால் முதல்ல எல்லாம் நேர்மை நிறைய இருந்தது. அதாவது ஒரு வியாபாரிக்கு நாணயம் முக்கியம் அப்படிம்பாங்க. நான் நயம், நாக்கில் சொல்லக்கூடிய வார்த்தை முக்கியம். அதுதான் முதல்ல தொழில் எல்லாத்துலேயும் வியாபாரத்துலேயும் சரி எந்த ஒரு இதுலேயும் மரியாதை இருந்தது. எதுக்கு? மனுஷனுக்கு. இப்போ மரியாதையெல்லாம் பணத்துக்கு மட்டும்தான், மனுஷனுக்கு இல்லை. எப்படியா பணம் சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிக்கக்கூடாது. அருள் மூலம் பொருள் உயர்த்தும் அப்படின்னா ஏன் அதான் சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் என்ன சொல்றாருன்னா, இரண்டு கையால் கடவுளை வணங்கு, இரண்டு கையால் கடவுளை வணங்கு. கடவுளை வணங்கி கொண்டிருக்கும் போது ஒரு கையை மட்டும் பொருள் தேடிக்கோ, ஒரு கை அருள் துறையில் இருக்கணும். ஏன் அப்படின்னா அருள் துறை கனெக்ஷன் இருக்கும்போது பொருளை தேடும்போது அடுத்தவனை ஏமாற்றி பழைக்க மாட்டேன், அடுத்தவனோட ரத்தத்தை உரிய மாட்டேன், அடுத்தவனை வதை செய்து பொருள் ஈட்ட மாட்டேன். அப்படின்னு வதை செய்துன்னா கஷ்டப்படுத்தி, அதான் ஒன்று வெட்டுறது, இந்த வெட்டல் குத்தல் இப்போ நிறைய ஆகி போச்சு இல்லையா? அடுத்தவனை வதை செய்து பொருள் ஈட்ட மாட்டேன். அப்படி வதை செய்யாமல் பொருள் ஈட்டினா உன்னோட பொருள் எப்படி இருக்கும், உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும், உன்னோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும், ஃபியூச்சர்னா பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் எப்படி இருக்கும், அதான் சொல்றாங்க மகிழ்ச்சி. இதில் பாருங்க, அருள் மூலம் பொருள் உயர்த்தும், பொருள் மூலம் அருள் உயர்த்தும். அதே தான். அதாவது நீங்கள் எந்த எப்படி அருள் மூலம் நீங்கள் பொருளை உயர்த்தி கொள்கிறீர்களோ அந்த மாதிரி உயர்த்தி கொண்டீர்கள் அப்படின்னா உங்கள் கையில் இருக்க பொருள் எல்லாமே அருளுக்கு தான் உபயோகப்படும். அதே மாதிரி ஆப்போசிட் ரியாக்ஷனா இப்போ நான் சொன்னோம் இல்லையா, ஒருத்தனை வதைப்படுத்தி நீ பொருள் க சேர்த்தேன்னா அந் வந்திருக்கிற பொருள் உன்னை வதைப்படுத்தும் முதல்ல. ஆனால் இப்போ அதெல்லாம் பார்க்கறது இல்லை, கையில் காசு இருக்கா பொருள் இருக்கா அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஒரு ஒரு பேசிட்டு இருந்தேன் நான், கடவுள் இருக்காருன்னு நான் என் நம்பி கடவுள் மேலே நம்பிக்கையே கிடையாது. ஏன் கடவுள் மேலே நம்பிக்கை கிடையாது? எனக்கு அளவுக்கு அதிகமாக கையில் இருக்கு, அளவுக்கு அதிகமாக கையில் இருக்குது, எப்படி வந்திருக்குது? அடுத்தவனை கஷ்டப்பட்டு தான் உள்ளே வந்திருக்குது. நீ எப்படி இருக்கிற? அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு நாள் ஒரு வேலைக்கு பத்து மாத்திரை, மூணு வேலைக்கு முப்பது மாத்திரை, ஒரு வேலை போடலைன்னா அடுத்த வேலை எந்திரிக்க முடியாது, பயிற்சி வரல. இப்போ அருள் மூலியமா அந்த பொருளை உயர்த்திக்கிட்டே வராங்க வச்சுக்கோங்க. அடுத்தவன் தொந்தரவு பண்ணாமல் அந்த பொருளாதாரத்துறையில உயர்ந்துக்கிட்டே வராங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், வாழ்வும் நல்லா இருக்கும். சிலரை பார்த்துருக்கேன் அந்த மாதிரி, சிலரை பார்த்துருக்கேன் நான். இந்த டிபார்ட்மெண்ட் எதுன்னு வேணாம், அரசு துறையில் இருக்கிறவங்கள ஒரு சிலர்ல பார்ப்பேன், அவங்க பேசுறது இல்லை, இவங்க கரெக்டாக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு பேச்சிலே தெரிஞ்சிடும், உடல் வாக்கிலே தெரிஞ்சிடும், அவங்களோட ஒர்க் ஒர்க்கிங் ஆக்டிவிட்டீஸ்லேயே தெரிஞ்சு போயிடும். எனக்கு சில கஸ்டமர்ஸ் இருக்காங்க, மத்திய அரசுலேயும் மாநில அரசுலேயும் ஒரு உயர்ந்த ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆளுங்க. அவங்க இப்போ சாதாரணமாக ட்ரெயினில் போகிறது வர்றது, எங்கேயா போனாலும் ஷேர் ஆட்டோவில் ஏறி போவாங்க. கையில் கார் இருக்குது, வசதி இருக்கியா, அண்ணா நகரில் ரெண்டு பங்களா இருக்குது, வாடகை வருது. திருவள்ளூர் கிட்ட ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு வீடு கட்டி அதில் இருக்கார். அதெல்லாம் வெளியே ஒரு ரெசார்ட்டு கட்டி வச்சுருக்காரு, அவர் யூஸ் பண்ணுறது வாடகைக்கு இல்லை, அவர் யூஸ் பண்ணுறது ரெசார்ட்டு கட்டி வச்சுருக்காரு. கொடைக்கானலில், ஊட்டியில் எல்லா இடத்துலையும் சொத்து இருக்குது, எல்லாத்தையும் சொத்து இருக்குது. கவர்மெண்ட்லேருந்து ரிட்டையர்ட் ஆனவர். இப்போ ஏறி பப்ளிக் ட்ரெயினில் ஏறி போகிறாரு, எங்கே போனால் ஓனாக நடந்து போகிறாரு, நடந்து வர்றாரு. அதே அது அருள் இல்லாமல் அது வேற வழியில் பொருள் ஈட்டி இருந்தாங்கன்னா அந்த உடம்புக்கு அவ்வளோ இப்போ நல்ல நல்ல வெயிட்டாக இருப்பார், நல்ல வெயிட்டாக இருப்பார். ஒரு வேற வகையில் பொருள் ஈட்டி இருந்தாங்கன்னா அந்த உடல் நல்ல பாதிப்பு தெரியும் க்ளீனாகவே. எப்படி போவாங்க வருவாங்க நானும் பார்த்துருக்கேன். அதே மாதிரி அதே உயர் பொறுப்பில் ஒரு சில கஸ்டமர் இருக்கிறாங்க. அது
என்னன்னா, அரசு துறையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நியாயமான முறையில் சம்பளத்தில் மட்டுமே அவங்க வாழ்ந்தாங்கன்னா அவங்க ஒரு சொந்த வீடு கட்டலாம், மிஞ்சி மிஞ்சி போலாம்.
வாழ மாட்டாங்க. அதுவே கஷ்டம், முடியாது.
அது மேற்பட்டு மேலே சொத்துலாம் சம்பாதிக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது. நியாயமான முறையில் வாழ்.
அவங்களுக்கு பள்ளிக்கூடம் கூட இருக்கு. அவங்க தாத்தா ஏற்படுத்தி கொடுத்துருந்த பள்ளிக்கூடம் இருக்கு, வெளியூரில் நடந்துகிட்டு இருக்கு பள்ளிக்கூடம். இருந்தாலும் அவங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த சொத்துக்கு கூட அவளை பார்க்க மாட்டேன். அவங்களோட ஆரோக்கியம் மட்டும்தான் நான் பார்ப்பேன். எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காங்க, மாத்திரை போடாமல் இருக்கியா, மாத்திரை போட்டிருக்கியா? சார் அவ்வளோ பெரிய போலீஸ்ல இருக்கிறவங்க ஒரு நாள் என் வீட்டுக்கு சாப்பாட்டு கூப்பிட்டாரு. ஃபர்ஸ்ட் வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிடுங்களேன் அப்படின்னாரு. நேராக போனேன், அவரே சர்வ் பண்ணார். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவர் சொன்னார், ஐயா நீங்கள் எதிர்பார்க்குற புளிப்பு உப்பு காரம்லாம் ரொம்ப ஒழுக்கா இருக்காதியா, எல்லாம் மிதமாக தான் இருக்கும், பரவாயில்லையா நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படிங்கிற. ஐயா நான் ஐயா நான் அப்படி தான் சாப்பிடுவேன், யோகாவில் இருக்கு என்ன யோகாவில் இருக்குன்னு அவருக்கு தெரியும், அதில் இருக்குது அதெல்லாம் சாப்பிடுவேன். ஏன் நீங்கள் எப்படி எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லையா, யாரும் இல்லைங்களா என்ன, நானே தான் போடுவேன். வேலைக்காரங்க இருக்காங்க, நீ போடக்கூடாதுமா, நீ போட நின்னுங்க, நான் போடுறேன், பார்த்து எடுத்து போட்டு கழுவிக்கோ, அப்புறம் நீ கிளம்பு அப்படிங்கிறார். அவ்வளோ உயர் பொறுப்பில் அந்த அன்பு ஒரு மரியாதை இருக்கு பாருங்க, அந்த அருள் துறையோட விஷயம் இருக்கு பாருங்க. அது சிவனடியார், அவர் சிவனடியார் அவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட அவங்க ஃபேமிலி சொத்தா இல்லை சம்பாரிச்ச சொத்தா எந்த சொத்துன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவ்வளோ சொத்து இருக்கு அவர்கிட்ட. இருந்தாலும் அவ்வளோ சிம்பிளேஷன், அவ்வளோ சிம்பிளேஷன்றது ஒரு ரெண்டாவது விஷயம் தான். அந்த உடல் ஆரோக்கியத்தை நல்லா வச்சிருக்காரு, அது முக்கியம். அதுதான் அருள் துறையில் பொருள் தேடி, அருள் துறையில் பொருள் தேடி அதை சம்பாரிச்சு வச்சிருக்கவங்க அந்த ச தேடின பொருளை செலவு பண்றது அருள் துறைக்கு தான் செலவு பண்ணுவாங்க. நேர்மையான முறையில அருள் துறைக்கு தான் செலவு பண்ணுவாங்க. எந்த கோயில் விசேஷம்னா இவ்வளோ கூப்பிடுவாங்க, கும்பாபிஷேகத்துக்கும் சரிதான், பூஜை போடுறதுக்கும் சரிதான், இவரை ஒரு முக்கியமா கூப்பிட்டு பண்றாங்க. ஏன்னா அவர் திருமணம் திருமந்திரம் தெரியும், பல விஷயங்கள் அவர் கற்று வச்சிருக்காரு, அதை பத்தியே பேசுறாரு. உள்ள டிஸ்கஸ் பண்றது இல்லை, அவங்ககிட்ட ஒரு சப்ஜெக்டா பேசும்போது பேசும்போது அந்த அளவுக்கு ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் அருள் மூலம் பொருள் தேடி பொருள் மூலம் அருள் உயர்த்தும் அறம் பொருள் இவ்விரண்டாலும் அறம் ஒழுக்கம் இவை உயர் உயர்வும் உயரும் அப்படிங்கிறார். அறம் பொருள் இவ்விரண்டாலும் அறம் ஒழுக்கம் கடமை ஈகை, ஒழுக்கம் கடமை ஈகை மூணு இருக்கிறதுனால பொருள் உயர்ந்திருக்கு அந்த இடத்துல. பொருள் இவ் அருள் அறம் பொருள் இவ்விரண்டாலும் அந்த ரெண்டு இதுவாலே அந்த அதாவது ஒழுக்கம் கடமை ஈகையால புயல் பொருள் உயர்ந்து அவர்கிட்ட பொருள் துறையில நல்ல உயர்வு இருக்கு. பொருள் துறை உயர்வு இருந்தும் அறம் ஒழுக்கம் அதே பொருள் எந்த அளவுக்கு உயர்ந்ததோ அந்த அறத்தோட ஒழுக்கத்தோட பொருள் உயர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒழுக்கம் மாறிடும். பொருள் உயர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பொருளும் ஒழுக்கம் மாறிடும். யாருக்கு? புலனின்மை வயப்பட்டவனுக்கு. மகரிஷா சொல்றாரு இல்லையா, பொருள் புகழ் அதிகாரம் புலனும் நான்கிலே புகுந்தி மனம் புண்ணாய் போவதேன் அப்படிங்கிற மகரிஷியா. அந்த அறம் பொருள், அறத்துல பொருள் வந்தது அறம் ஒழுக்கம். அந்த அறம் வந்து ஒழுக்கமா இருக்கணும். ஒழுக்கம், கடமை, ஈகை தான் அறம்ன்றது. அந்த ஒழுக்கம் தனக்கோ பிறருக்கோ இல்லாம ஒழுக்கமா வெளியே மட்டும் காமிச்சிக்காம உனக்குள்ளேயே இருக்கணும். அதான் அந்த இந்த இடத்துல ரெண்டு விதத்துல ஒழுக்கம் போட்டிருக்காரு. அறம்னாலும் ஒழுக்கம், கடமை, ஈகை. அதுக்கு அடுத்த அறம் ஒழுக்கம் போட்டிருக்காரு மகரிஷியா. ஏன்னா வெளியே மட்டும் காமிச்சிக்காம உனக்குள்ளேயே அந்த ஒழுக்கம். அதான் மகரிஷியா கவிதை சொல்றாரு இல்லையா, பெருமாள் இருக்கிறதெல்லாம் பெருமாள் கோயில், பேசுறதெல்லாம் பெருமாளை பற்றி பேச
ராமாயணம் படிக்கிறது ராமாயணம் இருக்கிறது
ஆ எடுக்க படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்ன்ற மாதிரி இருக்காம எப்படி நாம அந்த பொருள் நமக்கு உள்ள வந்ததோ அதே வழியில் அவங்க செலவு பண்றாங்க. அதே மாதிரி தவறா வர வச்சு நல்லா நேர்மையா செலவு பண்ற மாதிரி காமிச்சாங்கன்னா கூட இது நிக்காது. எது அருள் உங்ககிட்ட நிக்காது, ஓரளவு தான் நிற்கும். அது அதுதான் இது சொல்ற மகிழ்ச்சி. அதுல அருள் வழியே அறிந்தவரும் அவர் பின் அறிவறியோரும் அறிவறியோ அறிவறியா
அறிவறிவோரும்
அறிவறியாரும் அறிவறியாரும் தான் கொடுத்துருக்காங்க.
அறிவு அறியாதோரும்
அறிவறியாரும் அறிவறியாரும்
அறியாதவர்கள்.
அறிவறியாரும் அப்படிதான். அருள் வழியே அறிந்தோரும், அருளை அந்த வழியை தெரிந்து கொண்டவங்களும். எது வழியே? அருள் வழியே. பிரபஞ்ச ஆற்றலால பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய சில ரிசீவிங் பவர்ஸ் அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மகரிஷி என்ன சொல்றாரு, இறைநிலை எனக்கு எவ்வாறு உணர்த்தியதோ அவ்வாறே விளக்கி உள்ளேன்றார் தான் மகரிஷியா. இறைநிலை எப்படி எனக்கு உணர்த்திருக்கோ அதே மாதிரி நான் விளக்கியிருக்கேன். யாருக்கு தெரியாதவன் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அதான் அறிவறியாரும். இந்த வார்த்தையை மகரிஷியை போட்டு அந்த வார்த்தை பார்க்கறதுக்கே அந்த கோர்த்து சொல்றதுக்கே ஒரு கஷ்டமா இருக்கு பாருங்க. ஆனா அவர் விவரமா அதை கொடுத்துருக்காரு மகரிஷியா. அறிவறியாரும் அருள் வழியில் வாழும் நாள் அனைத்துலகுக்கும் பொங்கும் நாளா. அறிவழியே அருள் வழியே வாழும் நாள் அனைத்துலகாரும் அனைத்துலகோருமா எல்லா உலகத்துல இருக்க எல்லாருக்குமே பொங்கும் நாள், அதுதான் பொங்கல் அப்படிங்கிறார். ஏன்னா என்ன பொங்குறது? அருள் பொங்கணும் அப்படிங்கிறது. அருள்னா சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அன்பு, அருள், அன்பு அன்பு கருணை உள்ளம் கொண்டதுதான் அருள். அந்த அருளை எங்க உயர்த்த முடியும் அப்படின்னா அதை மாதிரி சொல்லக்கூடிய இந்த இடத்துல அருள் மூலம் பொருள் எங்க உங்களுக்கு வாய்க்குதோ அப்பதான் அவங்களுக்கு அன்பும் கருணையும் வெளியே நல்லா வெளிப்படும்.
அதனால தான் மகரிஷியா சொல்லக்கூடிய விஷயங்கள்ல எல்லாருக்கும் அன்பு. மகரிஷியா மட்டும் எல்லா ஞானியும் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அன்பை நீ பிறருக்கு அளித்தால் அது உனக்கு திரும்ப வரும் வட்டியோட. எப்போ வரும்? அது நல்லா பழுத்து வரும்போது நீ பழுத்த நிலையில இருந்தீன்னா அந்த அருள் அந்த அளவுக்கு பிரகாசிக்கும் உங்ககிட்ட, உன் முகத்திலையும் உன் உடம்புலையும் உன் மனசுலையும். உன் எண்ணம் சொல் செயலால அந்த அருள் பிரகாசிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு உயர்ந்த இடத்த நம்ம கொண்டு போகிறது மகரிஷியா கொண்டு போறாரு. நாம அதுக்கு தகுந்த மாதிரி மகரிஷியா பயிற்சி தொடர்ந்து செய்தோம்னா வாழ்வோம் வளமுடன், வாழும் நாள் வரையில் இந்த உரை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.